ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா, ஒரு யூடியூபர் அம்மா ஒரு இன்டர்வியூ எடுத்துன்னு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு தான் இந்த பதிவு. அது இன்டர்வியூ குத்துன்னு இருக்கிறாரு அந்த தாத்தாக்கு தான் இந்த பதிவு. யோ, உனக்குலாம் அறிவே கிடையாதாயா? இந்த காலத்தில் வந்து பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, ராகுல் செத்து போன இடத்துலயே உயிரை இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசுற உனக்கு அறிவு இல்லை பைத்தியக்காரன் நாயே. ஒரு பொண்ணோட வாழ்க்கை, அவன் செத்துட்டான், அவன் பொண்டாட்டி இருக்குது, அந்த பொண்டாட்டி வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அதை பத்தி பேச வக்கு இல்லை உனக்கு. பேயா இருக்கிறான், அந்த இடத்துல தான் இருக்கிறான், பழி வாங்க துடிக்கிறான், வெக்கமா இல்லடா உனக்குலாம்? நீலாம் ஒரு எப்படி சயின்டிஸ்ட் ஒரு மயிருன்னு சொல்லணும் வந்துடுறிய, வெக்கமா இல்லை உனக்கு? சனியை முடிச்சவனே. இந்த இந்த பொம்பளைக்கு முதல்ல சொல்லணும், இந்த நாயை நீலாம் ஒரு இன்ச்சு எடுக்கிற வீச்சி மாதிரி பேசுறியா? அறிவு கட்ட முண்டம், பொம்பளை தானே நீ. அவன் வந்து துர்மரணம், துர்மரணம் நான் சொல்லு, துர்மரணம் தான் எனக்கு மீனிங் தெரியல, கொஞ்சம் சொல்லு. துர் துர்மரணத்துல ராகுல் செத்துட்டான்னு சொல்றிய, உனக்கு அறிவு மயிர் இல்லை உனக்கு? தேவடியா முண்டை, உன் மூஞ்செல்லாம் எங்கன்னா நேர்ல பார்த்தா செருப்பெத்து அடிச்சிருமா பாத்துக்க நாயே. அந்த பொண்ணு ராகுல் இறந்துட்டான், அந்த பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட துப்பு இல்லை உனக்கு. அவன் செத்துட்டான், பேயா வரான்னு சொல்றேன். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசிக்கிற திரிஞ்ச உன்னை சென்னையில எங்க பார்த்தாலும் செருப்பு கைட்டி அடிப்பேன் நாயே, பிச்சைக்காரன் நாயே. மூஞ்ச பாரு உனக்கு. வேற வேலை வெட்டி இல்லையாடி உனக்கு? வேலை வெட்டி இல்லை, இல்லை பேசுறதுக்கு வேற எந்த கதையும் கிடைக்கலையா? விட்டு செத்து போனவனை வச்சு வியூஎஸ் லைக் வாங்கினுக்கு வெக்க மேல உனக்கு காரி மூஞ்சில துப்பிடுவேன். எருமா மாடே, செருப்பால் எடு.